ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட தேவனுடைய வார்த்தை கேட்டு ஆசீர்வதிக்கப்படுவோமாக. ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே நம்மை இருளின் அதிகாரத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் தோல்வியிலிருந்தும் இழப்பிலிருந்தும் மனப்பாரங்களிலிருந்தும் நரகத்திலிருந்தும் மீட்டிருக்கிறார். ஒரு காலத்தில் பாவத்தில் அடிமைப்பட்டிருந்தோம், பிசாசின் இடத்துல அடிமைப்பட்டிருந்தோம், சாபத்தினிடத்துல அடிமைப்பட்டிருந்தோம். அப்பொழுதெல்லாம் நாம் பட்ட துன்பங்களும் வேதனைகளும் கண்ணீரும் பாரமும் சொல்லி முடியாததாய் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து, அவரை உயிரை கொடுத்து, அவருடைய உயிரை கொடுத்து, அவருடைய இரத்தத்தை சிந்தி அந்த விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்ம என்ன பண்ணியிருக்கிறார்னா மீட்டிருக்கிறார். இனி சாபமோ பிசாசோ வியாதியோ மரணமோ நரகமோ கண்ணீரோ கவலையோ துன்பமோ பாடுகளோ அலைச்சலோ நம்மை அடிமைப்படுத்தாதபடிக்கு அவர் நம்மை மீட்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்கு அப்படிப்பட்ட மேன்மையான வல்லமை உண்டு. அதனால்தான் அது விலையேறப்பட்ட இரத்தம் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் நம்மை உணர்த்துகிறவராய் இருக்கிறார். ஒன்றுக்கும் உதவாத விலையே போகாத நம்மை அவருடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே விலை கொடுத்து மீட்ட தேவனாகிய கர்த்தர் எப்படி உங்களை கைவிடுவார்? எப்படி உங்களை விட்டு விடுவார்? எப்படி உங்களை மறந்து விடுவார்? அவருடைய உயிரையே உங்களுக்காக எங்களுக்கு எனக்காக கொடுத்தவர் அல்லவா? அதனால சந்தோஷமா விசுவாசமா இந்த வார்த்தைகளை சொல்லி பலனடைந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோமாக. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.